ஃப்ரெண்ட்ஸ் வாங்க முசு முசுக்கி தோசை செய்வது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம் அதை கொஞ்சம் வதக்கிக்கணும். நல்லா வதக்கிக்கிட்டு அதை கூட இந்த தயிரையும் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா வதக்கிடணும். பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கணும். ஏன்னா பச்சை வாடை இருந்துச்சுன்னா குழந்தைங்க கொஞ்சம் ஒரு ஒரு குழந்தைங்க சாப்பிடாது. அதனால தான் வதக்கி செய்கிறது. இதை அடையாகவும் தட்டி சாப்பிட்லாம். ஆனால் குழந்தைங்க வந்து அடையாக தட்டுனா சாப்பிட மாட்டாங்க நிறைய பேர். இதை வந்து தோசை மாவில் கலந்து கொடுத்தா சாப்பிடுவாங்க. நல்லா வதங்கிடுச்சு. அதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டேன். மாற்றிக்கிட்டு கல் உப்பு கொஞ்சம், பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதை மைல்டாக நல்லா அரைச்சிட்றேன். அரைச்சி நைஸாக அரைச்சிட்றேன். கொஞ்சம் தோசை மாவு எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்கள், நல்லா மைல்டாக அரைச்சிட்டேன். அரைச்சி அதை தோசை மாவில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தண்ணி ஊற்றி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி மாவுலேயும் உப்பு போட்டிருக்கேன், இதுலேயும் உப்பு போட்டிருக்கேன். உப்புடைய அளவு கரெக்டாக இருக்கும். அதுக்கு நல்லா உப்பு போடக்கூடாது. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தோசை மாவு தவா வச்சுட்டு தவா ஹீட் ஆனவுடனே இந்த மாவு எடுத்து ஊற்றி தோசை சுடுறேன். இது வந்து இட்லிக்கு அரைச்ச மாவு தான். இதுக்குன்னு தனியாக மாவு அரைக்க வேணாம். புளிச்ச மாவு தான், ரொம்ப புளிக்க வேணாம். ரெண்டு சொட்டு நெய் ஊற்றிக்கங்க, ரெண்டு ஸ்பூனு. ஒரு ஒரு குழந்தைங்க நெய் சாப்பிடுவாங்க. நெய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு எண்ணெய் ஊற்றி கொடுங்க. நெய்யோடு சே நெய் சேர்ந்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும் வாசனை. இந்த இஞ்சி, பூண்டு, சீரகம் வாசனைலாம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சளிக்கு நல்லது. என்னுடைய வாய்ஸே பாருங்கள், தொண்டை கட்டிருக்கு. எங்கள் பாப்பாக்கெலாம் சளியாக இருக்குது, அதுக்கு தான் இது போடுறேன். இதுக்கு சைடிஷ் வந்து தக்காளி தொக்கு வச்சுருக்கேன். பாருங்கள், சுவையாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள்.